வால்பாறையில கம்மி பட்ஜெட்டில் இப்படி ஒரு Black Room கான்செப்டில் ஒரு ஸ்டே கிடைச்சா நல்லா தானே இருக்கும். அதாவது அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே Black கலரில் செட் பண்ணியிருக்காங்க. பெட்டில் படுத்துக்கிட்டே பார்த்தோன்னா வெளியில் அந்த கார்டன் வியூ சூப்பராக இருக்கும். எந்திரிச்சு உட்காந்து பார்த்தோன்னா அந்த ரிவர் வியூவும் சிட்டி வியூவும் அவ்வளவு கலக்கலாக நமக்கு தெரியும். ரொம்ப லக்ஸுரியான ஐட்டங்களை ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தர்றாங்க. உங்களுக்கு தேவையான பேசிக் அமெனிட்டிஸ் இருக்குது. ரெஸ்ட் ரூம் கூட அதே Black concept தாங்க, சூப்பர்பாக வச்சுருக்கிறாங்க. நல்ல விசாலமான ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் இருந்து பார்த்துக்கிட்டே, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய இந்த இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே தூங்குறது சூப்பராக இருக்கும். பார்த்துக்கிட்டே எப்படி தூங்குறதுங்கிறீங்களா? பார்த்துட்டு அப்படியே நீங்கள் கனவுக்கு போயிருங்கங்க. சூப்பர்பான ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டே வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள்.